அன்பு நிறைந்த ஆன்மீக உள்ளங்களே, அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். நம்முடைய வாழ்வில் சிவனின் அருள் எனும் கருணை நமக்கு எங்கே கிடைக்கிறது? பெரிய கோவில்களிலா அல்லது மலை உச்சியிலா? சேவை தீர்மானிக்கும் நெஞ்சத்துடனும் எளிமையான பக்தியுடனும் இருப்பவர்களுக்கு அந்த ஈசனின் அருள் எந்த இடத்திலும் கிடைக்கக்கூடும். ஆம், ஆதி அந்தமில்லாத அந்த பரமனின் கருணையை நம் அன்றாட வாழ்வில் எளிதாக ஈர்ப்பதற்கான ஐந்து ரகசிய பழக்கங்களைத்தான் இந்த காணொளியில் நாம் விரிவாக காணப்போகிறோம். இந்த அரிய தகவல்களின் முழு பயனையும் நீங்கள் பெற வேண்டுமெனில் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் என்றால் கமெண்டில் ஓம் சிவமயம் போற்றி என்று பதிவு செய்யுங்கள். இந்த எளிய பழக்கங்களே உங்கள் வாழ்வை சிவனின் பரிபூர்ண அருளுக்குள் கொண்டு செல்லும் திறவுகோல். அந்த பழக்கங்கள் என்னென்ன என்று இப்போது நாம் விரிவாக காண்போம். இசை சற்றே உயர்ந்து மெலிதாகிறது. பழக்கம் ஒன்று, ருத்ராட்சம் மற்றும் விபூதி.